இது வந்து பெரியமேடு சென்னை மாநகராட்சி இருக்குதுல்ல, ரிப்பன் பில்டிங்கு, அந்த ரிப்பன் பில்டிங் வாசல்ல தான் நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் பார்க்குறது சென்னை மாநகராட்சியோடைய வாசல் இது. இங்கே தான் நாங்கள் தலைமுறை தலைமுறையாக நாலு தலைமுறையாக இங்கே தான் இருக்கிறோம். எங்கள் அம்மா, எங்கள் ஆயா, நாங்கள், எங்கள் பசங்க எல்லாருமே இங்கே தான் இருக்கிறோம். இங்கே வந்து இப்போ தண்ணி நிற்காது. நாங்கள் பிறந்ததுலேருந்தே நாற்பது வருஷமாக இந்த இடத்துல தண்ணி நிற்கும். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, வந்தோடனே அப்புறம் கார்பரேஷன்காரங்க உடனே வந்து எடுக்கிறாங்க. அப்போல்லாம் போகாது தண்ணி, மூணு நாள் நாலு நாளாக இருந்தாலும் இங்கேயே தான் தண்ணி நிற்கும். இது எப்பயுமே இங்கே தண்ணி நிற்கிற ஏரியா தான் இது. நாங்கள் இங்கே வந்து ஐம்பத்தி எட்டு குடும்பம் இருக்கிறோம்.
தெரு பேர் வீகோல் ஸ்ட்ரீட்டு, சைடாம்ஸ் ரோட்டில் இருக்கிறவங்க எல்லாம் வீடு கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டியும் வந்து சொல்லும் போதெல்லாம் ஓட்டு கேட்கும் போதெல்லாம் வந்து சொல்கிறாங்க, நாங்கள் உங்களுக்கே கேபி பார்க்கில் வீடு கொடுக்குறோம், இல்லைன்னா மூலக்கொத்தில் கொடுக்குறோன்ட்டு. எங்களுக்கு எங்கேயுமே கொடுத்த பாடா இல்லை. நாங்கள் வீடு தான் கேட்டுன்னு இருக்கிறோம். ஏன் அவர் ஐயாவை வந்தார், சேகர் பாபா ஐயாவா உள்ளே வந்து வந்து இத்தனை குடும்பம் எத்தனை குடும்பம் இருக்குதுன்னா இது வந்து என்ன தண்ணி இது பாருங்க, இடம் பார்க்குறீங்களா எப்படி இருக்குதுட்டு, நிற்க கூட இடம் இருக்காது.
என்ன பிரச்சனை?
இந்த லாட்ஜாண்ட பட்டா தெத்துறாங்க. காலையில் எழுந்துரு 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 அந்த மாதிரி தண்ணி அடிச்சுன்னு வந்தால் ஃபுல்லாக எல்லாமே நனைஞ்சு போயிடும்.
இப்போ பேஞ்ச மழையில் நிற்குதா தண்ணி?
அந்த மாதிரி ஆமாம் தண்ணி நிற்கிது. அது பார்க்குறீங்களா எப்படி இருக்குது பாருங்க இந்த இடம். எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பாத்ரூமும் அடிச்சிக்கும், போக முடியாது. நான் குளிக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ வயசு பிள்ளைங்கெல்லாம் வச்சுன்னு நாங்கள் இருக்கிறோம், எப்படி இருக்க முடியும் சொல்லு? எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நாங்களும் எவ்வளோ சொல்லிட்டோம், கவுன்சிலர் மக்களை சொன்னோம், இதோ இருமா, இதோ வந்து பார்க்குறாங்க, இதோ தரான் வீடு, அவ்வளோதான்.
இப்போ எப்போ மழை பெஞ்சாலும் நிற்குமா?
எதுவுமே கொடுக்க எப்பவுமே நிற்கும், எப்பவுமே நிற்கும். ஏன் அவரே எத்தனையோ வாட்டி வராரு, சிஎம்ஓ எத்தனையோ வாட்டி வராரு, ஐயா வந்து பார்த்துன்னு போறாரு. யாருமே அவருக்கு தகவல் போதா என்னன்னு தெரியல எங்களுக்கு.
ஏன், எதுக்கு மழை தண்ணி நிற்குதுங்க?
ஆனால்
என்ன காரணம்?
காரணம் என்ன, பள்ளம் இந்த பாருங்க தண்ணி எடுக்கிறேன்றாங்க. இப்போல்லாம் எப்போ எப்போ மழை பெஞ்சாலுமே நிற்கும் இங்கே தண்ணி. அப்போ அந்த நேரத்துக்கு வந்து எடுப்பாங்க, போயிடும், திரும்ப வந்து நிற்கும். இப்போ படுக்கிறதால எப்படி நீங்கள் பார்க்குறீங்க, எப்படி இருக்குது இந்த இடம் பாருங்க. கொஞ்சம் அவங்களுக்கு எங்களை பற்றி தெரியப்படுத்துங்க.